இன்றைய காலகட்டத்தில் குற்றச்சம்பவங்கள் எப்படி நடக்கும்ட்டு நம்மளால யூகிக்கவே முடியல. அப்பேற்பட்ட காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால ஆங்காங்கே போலீஸ்காரர்கள் அவங்களுடைய பணியை தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. நான் ஏன் இந்த விஷயத்த சொல்றேன்னா, மெரினா கடற்கரையில் ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. தொடர்ந்து அதை பத்தி நம்ம பார்க்கலாம் வாங்க. மெரினா கடற்கரையில் ஆண் நண்பரோடு பேசி கொண்டிருந்த இளம் பெண்ணிடம் ரோந்து வந்த போலீஸ்காரர் ஒருத்தர், நீங்கள் கணவன் மனைவியா அப்படின்னு கேட்டதால ஆத்திரம் அடைந்த அந்த இளம்பெண் கடும் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. இந்த காட்சிகள்லாம் சமூக வலைத்தளங்களை வைரல் ஆயிருக்கு. மெரினா பீச்ல டெய்லியும் ஏராளமான மக்கள் திரளுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை, அரசு விடுமுறை மற்றும் பண்டிகை நாட்களில் கூட்டம் அலை மோதும். காலை, மாலை மற்றும் இரவு நேரங்களில் நடைபயிற்சி வேற நிறைய பேர் செய்வாங்க. இது போல கடலை ரசிப்பவர்கள், நண்பர்கள், உறவினர்களோட பொழுதை போக்குபவர்கள், குழந்தைகளோட விளையாட வருபவர்கள் நிறைய பேர் மெரினாவில் குவிவாங்க. இதனால அப்பப்ப அங்க ரோந்து பணியில காவலர்கள் எச்சரிக்கையோட இருந்துட்டு தான் இருப்பாங்க. அப்படி மெரினா முதல் பட்டினப்பாக்கம் வரையிலான கடல் மணல் பரப்பில் ரோந்து போலீசார் வழக்கம் போல அவங்களோட டியூட்டியை பண்ணிட்டு வந்திருக்காங்க. அப்போ கடற்கரை மணல் பரப்புல அமர்ந்து ஒரு இளம்பெண் ஒருத்தவங்க இளைஞர் ஒருவரோட பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை கவனிச்ச ரோந்து போலீசார்ல ஒருத்தர் அவங்க கிட்ட வந்தவர், நீங்க கணவன் மனைவியா அப்படின்னு கேட்டு விசாரணையை தொடங்கியிருக்காரு. இதனால ஆத்திரம் அடைந்த அந்த பெண் தன்னுடைய செல்போன்ல வீடியோ எடுத்தவாறு, முதல்ல கணவன் மனைவியான்ட்டு ஏன் சார் கேட்டீங்க, எங்களை ஏன் சார் அப்படி கேட்டீங்க, உங்களுக்கு என்ன தேவை இருக்கு, ரெண்டு பேர் உட்கார்ந்திருந்தா உடனே அவங்க கணவன் மனைவியான்னு நீங்க கேட்பீங்களா, பீச்சில் யாரும் உட்காரக்கூடாதா, ஒரு ஆணும் பெண்ணும் உட்கார்ந்திருந்தா கணவன் மனைவியா லவ்வரா இருந்தா கேட்பீங்களா, அப்படி கேட்டா அது அநாகரிகம் சார், பீச்சில் கணவன் மனைவி தான் உட்கார வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, ஒரு பெண்ணும் பையனும் உட்கார்ந்திருந்தால் அது கணவன் மனைவியாக தான் இருக்கணும்ட்டு அவசியம் கிடையாது சார்ன்ட்டு அந்த பெண் போலீசாரிடம் ஆவேசமா பேசியிருக்காங்க. இப்படி இருட்டெல்லாம் உட்கார்றது தப்புன்ட்டு போலீஸ்காரர் சொன்னதும், இது இருட்டா சார் என செல்போனை வெளிச்சம் நிறைந்திருக்கும் பகுதியை காட்டி அந்த பெண், நைட் நேரத்துல எங்க சார் நாங்க உட்கார்ந்திருந்தோம், இங்க ஏதாவது அநாகரிகமா நடந்ததை நீங்க பாத்தீங்களான்ட்டு மறுபடியும் கோபம் அடைஞ்சிருக்காங்க. முழுக்க முழுக்க வெளிச்சம் இருக்கக்கூடிய பகுதியில் தானே நாங்க உட்கார்ந்துருக்கோம், இந்த இடத்த இருட்டுன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்கன்ட்டு வாக்குவாதம் நீண்டு போயிருக்கு. இந்த வீடியோ சமூக வலைத்தளங்கள வைரல் ஆயிருக்கு. இதனை அடுத்து சம்பந்தப்பட்ட போலீஸ்காரரை நேரில் அழைத்து போலீஸ் அதிகாரிகள் விசாரணை நடத்தியிருக்காங்க. ரோந்து போலீசார் மற்றும் சம்பந்தப்பட்ட இளம்பெண் தொடர்பா சமூக வலைத்தளங்கள்ல ஆதரவும் கிளம்பியிருக்கு, எதிர்ப்பும் கிளம்பியிருக்கு. போலீசார் விசாரணை என்ற பெயர்ல கடுமை காட்டக்கூடாது, அதே வேளையில சந்தேக நபர்களை விசாரிக்காமல் கடமையிலிருந்து தவறவும் கூடாது. அதே போல சம்பந்தப்பட்ட பெண் தன்னுடைய உரிமையை நிலைநிறுத்தி பேசியிருக்கிறாங்கன்னும், இருந்தாலும் போலீஸ்காரரின் பாதுகாப்பு பணிக்கு ஒத்துழைப்பு அளிச்சிருக்கணுமே அப்படின்ற கருத்துக்களையும் கூட ஒரு சிலர் பதிவிட்டுட்டு வராங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குதுன்னு சொல்ல முடிய மாட்டேங்குது பார்த்தீங்களா. அதனால ஒரு ஜாக்கிரதை நிமித்தம் போலீஸ்காரர் அந்த இடத்துல வந்து இங்க ஏன் ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்கீங்க கூட கேட்டிருக்கலாம். இது கடைசியில தவறா போய் முடிஞ்சிருக்கு. இந்த வீடியோ இப்ப பயங்கரமா சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு பாருங்க.